ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த இறுதிப் போட்டியில் தற்போது virat kohli அவர்கள் செய்த ஒரு மின்னல் வேகத்தில் செய்த ஒரு Run-Out தான் தற்போது ரசிகர்களை பெரிய அளவில் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த Run-Out பார்த்தீங்கன்னா போட்டியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். துபாயில் நடைபெறக்கூடிய champions trophy தொடரின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து இந்தியா இந்த இரண்டு அணிகளை வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி பந்து வீசும்போது அவங்க ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக ரன்களை குவிச்ச ஆரம்பித்தாங்க நியூசிலாந்து. அதற்கு பிறகு இந்திய பவுலர்கள் ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க நியூசிலாந்து அணியுடைய ரன் ரேட்டை. அவங்க ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த அணி வீரரான ரச்சின் ரவீந்திரா அதிரடியாக ரன்களை குவிக்கும் போது ஒரு சில கேட்ச் வாய்ப்புகளையும் இந்திய வீரர்கள் தவற விட்டது ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்து இந்திய வீரர்கள் மீது ஏற்படுத்துச்சு. இதனால் களத்தில் கேப்டனாக இருந்த rohit sharma அவர்கள் ரொம்பவே கடுப்பாகிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக வெளியில் சென்ற போது virat kohli கேப்டன் பொறுப்பை கையில் எடுத்து அவங்க இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரோவை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இந்திய வீரர்கள் ரன் ரேட்டை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக டேரியல் மிட்செல் 63 ரன்களையும் பிரேஸ்வெல் 53 ரன்களையும் எடுக்க அந்த அணி 50 ஓவர் முடிவுக்கு 251 ரன்களை எடுத்திருந்தாங்க. இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி தலா 2 விக்கெட்டுகளையும் ரவீந்திர ஜடேஜா மற்றும் ஷமி தலா 1 விக்கெட்டையும் வந்து வீழ்த்தியிருந்தாங்க. இதில் ஆரம்பத்தில் நிதானமாக விளையாடிய rohit sharma பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அதிரடியாக விளையாட ஆரம்பித்தாங்க. 83 பந்துகளில் 76 ரன்கள் எடுத்து அவங்க ஆட்டம் இழந்துட்டாங்க. subhman gill 31 ரன்கள் ஆட்டம் இழக்க virat kohli 1 ரன்கள் ஆட்டம் இழந்துட்டாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் முதல் இன்னிங்ஸில் நியூசிலாந்து வீரருடைய ஒரு Run-Out செஞ்ச சம்பவம் தான் இந்த போட்டியில் ஒரு திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் அந்த அணி கேப்டனான Santner அவருடைய விக்கெட்டை Run-Out மூலமாக எடுத்தாங்க. இவங்க வீசின அந்த ஒரு ராக்கெட் த்ரோ மூலமாக KL ராகுல் பந்தை பிடிச்சிட்டு அவங்கள Run-Out ஆக்கிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான சூழலை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா மைக்கேல் பிரேஸ்வெல் மற்றும் Santner இவங்க இரண்டு பேரும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா டெத் ஓவரில் மேலும் அதிகமான ரன்களை குவிச்சிருப்பாங்க. இது இந்திய அணிக்கு மேலும் ஒரு ப்ரெஷரை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் சாண்ட்னருடைய விக்கெட் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இந்தியா அணிக்கு அமைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு பிறகு பிரேஸ்வெல் ஓரளவு அதிரடியாக விளையாண்டு இருந்தாலுமே மற்றொரு எண்டில் அதிரடியாக விளையாடுவதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால அவங்களால 251 ரன்களை மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இது இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா தற்போது பெரிய அளவிலான ஒரு ப்ரெஷரை வந்து குறைச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த விக்கெட்டை வீழ்த்தினதுக்கப்புறம் virat kohli அவர்கள் செலிப்ரேஷன் அவங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துச்சு. ஒரு முக்கியமான போட்டியில் virat kohli அவர்கள் இப்படி ஒரு Run-Out பண்ணது பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பேட்டிங்கில் மட்டும் இல்லை, விராட் கோலியால் ஃபீல்டிங்லேயும் பெரிய அளவில் இந்திய அணிக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்னு தற்போது நிறைய பேர் தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.